தங்குகிற இடத்தில் மிக கவனிப்பாக உன்னிப்பாக சென்ட்ரிங் என்று சொல்வார்கள், எல்லைக்காவலை போட்டுத்தான் கண்காணித்து அந்த எல்லைக்காவலும் மரத்தின் உச்சியிலே ஏறிதான் உட்கார்ந்து துப்பாக்கியை தயார் நிலைப்படுத்தியவாறு காடுகளில் வருகிற வழித்தடங்களை கண்காணித்தவாறு தன்னுடைய சக தோழர்களை veepappanar அவர்கள் நியமிப்பார்கள். தங்கியிருக்கிற இடத்தில் பிஸ்கட் பாக்கெட்டுகளுடைய காகிதங்களோ அல்லது தீக்குச்சிகளுடைய அந்த குச்சிகளோ இன்ன பிற பொருட்களையோ வெறும் தரையில் போடுவதில்லை. கிட்டத்தட்ட முழங்கை அளவிற்கு குழி நோண்டி அதுக்குள்ளே போட்டு புதைப்பதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். அது மட்டுமல்ல, இப்போ ஒரு இடத்துல உட்கார்ந்து சமைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சின்ன குழி நோண்டி அந்த குழியை சுற்றி 3 கல் வச்சு தான் சமைக்கிறதை வழக்கமாக வைத்திருப்போம். இந்த 3 கல் வந்து அடுப்பு எரிஞ்சு எரிஞ்சு கறி பிடிச்சிருக்கும். அந்த அடுப்பை அப்படியே விட்டுட்டு போகிறதில்ல. அந்த கற்களை எடுத்து 4 திசைகளிலும் தூக்கி புதருக்குள் வீசி விடுவது. அந்த கல் அங்கே கிடந்துச்சுன்னா இந்த இடத்துல யாரோ சமைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மலைவாசிகள் அதிரடிப்படைக்கு ஊழியம் செய்தவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள் என்பதற்காக அந்த கல்லை தூக்கி வீசிடுவோம். அடுப்பு கறிகளை குழி நோண்டி புதைச்சிருவோம்.